அருள்மிகு சந்திரசேகர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு உலகளாமணன் தோதக்கரிய வண்ணிடவுளா விஜயநீர்மளி வேணி என் அழகில் சோதி என் அம்பாளத்தாடு வான் மலத்தில் அம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் பாண்டியன் காலனி அருள்மிகு சந்திரசேகர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புணரை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்வடக்கு காட்டி நல்லமுதுட்டி நட்பேருளியால் தொழுகின்றோம் தூயாடை உளுத்துகின்றோம் நினைகண்டா என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதியமோ உருவையும் தாழ்ந்து இரஞ்சுகின்றோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை பெருமாறு நிதியேல் எஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மழுக்கிட்டு பூமாலை வினைந்தேற்றுகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பழிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஏறதே ஏறி ஏ எம்பெருமானிந்த மாறிலா கதவும் வழி நீக்குமே என திறந்து திறந்தேன் அந்தனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே வள்ளி எழுந்தருளாயே எனத் திரையகற்றி பேருடை கொண்டு எல்லாம் வல்ல அருள்மதி சந்திரசேகர பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதுடு நீராஜிய சுமந்து கருவறை புகுபாருடன் நாமும் போகிறோம் நெருணல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் தூவி வணங்குகின்றோம் இடக்கவினி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமது உட்டி பேரொழி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் பொடிகள் ஆணைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் போட்டு வைத்து பூ வைத்து கனிமம் தூட்டி பேரொளிகாட்டிக்கலைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் வன்கனி பொழிவுகள் இளநீர் சந்தனம் பன்னீர் திருநீர் நிறைவாக எல்லாம் வல்ல அருமிகு சந்திரசேகர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு கொடி நீர் சுமந்தாட்டுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமை தீர்த்த ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம் மணியோசையுடன் ஒழிபாடு முப்புணர் திருவடிநீர் உச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடரொழி திருவமுது ஐங்கிழைப் பேரொழி மலர் வழிபாடு போற்றுசைத்து அடிபடவன் என்றாய் போற்றி புன்னிகனே நன்னல் அரியாய் போற்றி ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி என்னா இருநூறு பயிராய் போற்றி சைக்கும் விளக்காயன் நாதா போற்றி நான் முகக்கும் மாற்கும் அரியாய் போற்றி காற்று சைக்கும் சைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசனடி போற்றி எந்த எடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நுடனடி போற்றி மாய பிறப்பெருக்கும் மன்னனடி போற்றி சீரார் விருந்தரினும் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி சிற்றம்பளம் அன்பர்கள் வன்முருதை விடு சொாலையற்றொருள் வடிவையை போற்றி அமு சந்திரசேகர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம் திருமறை விண்ணப்பம் சம்பந்தரின் திருக்கடை காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை நூத்தி பனிரெண்டாவது திருப்பதிகம் திரு ஆடானை மங்கை கூறினுடை ஆடானை தங்கையாள் துழுதெத்த வல்லவர் மங்கு நோய் சினிமாயுமே சுன்னவி நீரணி மார்பில் தோல்பொனை ஆடானை வண்ண மாமல தூவிக்கைதொழ என்னுவாரிடரேகூமே வீடினார்மடி வெங்கடத்து நின்று ஆடலா நுரையாடானே நாடி ஞான சம்பந்தன் செந்தமிழ் பாட நோய் வினி பாருமே மணிவாசகரின் திருவாசகம் அழகே புரிந்திட்டு அடிநாயேனரற்றுகின்றேனுடையானே திகழா நின்ற திருமினி காட்டி என்னைப் பணி கொண்டாய் புகழே பெரிய பதமெனக்குப் புராண நீதந்து அருளாதே குழகா கோலமரையோனே கோனே என்னைக் குழைத்தாயே திருத்தொண்டர் புராணம் வண்ணிலை மல்லர் உகைப்ப எழுந்த மரக்கோவை வன்முறை வந்தளும் ஓசை பயின்ற முழக்கத்தால் அண்ணம் மருங்குரை தண்டுரை வாவியதன் வாழை கண்ணல் அடும்புகையால் புகையால் முயில் பனிரண்டு திருமுறைகளின் சாரமாக அருளிய சிவஞான போதம் இலக்கணவியல் பசு இலக்கணம் அந்த கரணம் அவற்றின் ஒன்றென்று அவை சந்தித்தது ஹான்மா சகசமளத்துணராது அமைச்சு அரசு எய்ப்ப நின்று அஞ்சவைத்தே சதகம் விளங்கும் எழிப்பேதைய காதல் விடாத யானைக் களங்கமறுவோர்தொழும் நின் கடல் காணுமாறுகேன் துழங்கும் ஒழிதூ மதிசூடியதோன்றலே உளங்கொண்டிடு நீ இனி கோயிலதா வந்தே வாழ்க அந்த அணினம் வீழ்க நன்புணல் வெந்தரும் முங்குக ஆழ்க தீயதெல்லா மரணமா சூழ்க வையகம் துயதீக வேளைக்கண்ணி கூரண் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி தனியமுதூட்டி பேரோடை காட்டி தொழுது வணங்கி தூணியுறு ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து மடிதோய வணங்கி அமர்கின்றோம் அருமிகு சந்திரசேகரப் பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை சாந்தம் தபம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் வான்முகில் வழாது வைக மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரது செய்க குறை விழா துயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கலோங்க நச்சபும் வழிவிமல்கென்மைகோள் செய்வ நீதி விளங்குக மேலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பம்